அநேக இடங்களில் சத்துருக்களின் அரண்கள் உண்டு. அவைகள் நிர்மூலமாக்கப்பட்டால்தான் எழுப்புதலை நாம் பார்க்க முடியும். அநேக இடங்களில் சத்துருக்கள் தங்களுடைய அரண்களை, பலமான கோட்டைகளை போட்டு ஒரு வட்டாரத்தையே சூழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த வட்டாரங்களிலே தேவனுடைய நாமம் மகிமைப்பட முடியாதபடி சத்துருக்களின் கிரியைகள் ஏராளம் பெருகி இருக்கிறதை காண முடியும். இந்த நாட்களில் நாம் ஜெபிக்கும்போது, ஆண்டவர் சமூகத்திலே நாம் வரும்போது இந்த அரண்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும், அவைகளை நிர்மூலம் பண்ண வேண்டும். வேதத்தை நாம் வாசிக்கும்போது மத்தேயு பனிரெண்டு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம். அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள்ளே ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினேன் ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். பலவானை முந்தி கட்ட வேண்டும். இந்த பலவான் அநேகரை கொள்ளையடித்து வைத்திருக்கிறான். அநேகருடைய சமாதானம், அநேகருடைய ஆசீர்வாதம், அநேகருக்கு வரவேண்டிய நன்மைகள், அநேகர் ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய ராஜ்யத்துக்கு வர வேண்டியவர்களை இந்த பலவான் கட்டி வைத்திருக்கிறான். இந்த பலவான் கட்டி வைத்தது மாத்திரமல்ல, அவன் கொள்ளையடித்து வைத்திருக்கிறான். இவைகளை நாம் வெளியே கொண்டு வர வேண்டுமானால் அந்த பலவானை முந்தி கட்ட வேண்டும். அவனை கட்டினால் ஒழிய யார் அவனுடைய வீட்டுக்குள் புகுந்து அவன் கொள்ளையடித்தவைகளை விடுதலையாக்க முடியும்?